Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ பத்திர மாதத்து தங்கம், அது எனக்கு தெரியும். மற்றவர்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்று எதற்காக நினைக்கிறாய்? நிச்சயமாகவே அது தேவையில்லை. உன்னை ஒவ்வொருவரும் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. அவர்கள் 1000 பேர் 1000 வார்த்தைகளாக கொள்வார்கள், அதை சபிப்பார்கள். 1000 பேர் சொல்வது அனைத்தும் உன்னை வந்து நாடிவிடும் என்பதை நீ நினைக்கவே நினைக்காதே. நல்லவர்கள் சொல்லும் 4 வார்த்தை தான் உன்னை நாடி வரும். நீ அதை மறந்துவிடு. அதை மறந்துவிட்டு சந்தோஷமாக இரு. நீ கவலைப்படும்படி நடந்து கொள்வதற்கு எதுவுமே இல்லை. நீ நல்லவள், அது இந்த வாராகிக்கு புரியும். அதை தெரியாமல் நீ தேவையில்லாமல் மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கான காலமும் நேரமும் நிச்சயமாக வரும். வாராகி அதுக்கான நல்ல நேரத்தை காட்டுவாள். அப்பொழுது நான் சொல்லும் அந்த செயல்களை கட்டாயமாக செய். உனக்கு நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாராகி உனக்கு யார் மூலமாவது உனக்கு எந்தெந்த செயலை செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய சொல்லுவேன். அதை நீ நிச்சயமாக செய்து நீ முன்னேறுவாய். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் யாரோ ஏதோ எந்த நேரத்திலோ சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக அதற்குள் நீ போய் விழுந்து விடாதே. அவர்கள் சொல்லுவதெல்லாம் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள், உன்னை பற்றிய உண்மைகள் கிடையாது. அது இந்த வாராகிக்கு புரியும். நல்லவர்களுக்கு தேவையில்லாத வார்த்தை வராது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சார்ந்து நல்லவர்கள் 4 பேர் நின்றால் அது உனக்கு போதும். அதை விட்டுவிட்டு ஒரு கூட்டமே உன் பின்னால் நிற்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அதில் கெட்டவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். அந்த உறவு உனக்கு தேவையும் கிடையாது. அதனால் உன்னை சுற்றியிருக்கும் 4 பேரை மட்டும் நீ வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். தேவையில்லாத குழப்பத்திற்குள் போகாதே. உன்னை மற்றவரிடம் யாராவது அவமானமாக பேசினாலோ அவமானமாக சொன்னாலோ அது உன் காதில் வந்து விழுந்தாலோ அதை நீ பொருட்படுத்தாதே. நிச்சயமாக அது உனக்கான வார்த்தை கிடையாது. இந்த வாராகிக்கு அது தெரியும். அவர்களே தானாகவே பேசிக்கொள்ள வழியில்லாமல் உன்மேல் பழி போடுகிறார்கள். அதை நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய செய்தியை காதில் வாங்கும் பொழுது பொருட்படுத்தாமல் நீ போய்விட்டால் அவர்கள் திரும்ப பேசுவதற்கு வார்த்தையே இருக்காது. நீ பதில் கொடுக்கும் பொழுதுதான் அவர்கள் அடுத்த வார்த்தைக்கு செல்வார்கள். நீ முதல் வார்த்தையிலேயே பேச்சை நிறுத்திவிட்டால் அவர்களுக்கு அடுத்த வார்த்தை தேடுவார்கள். தேடினால் எங்கே கிடைக்கப் போகிறது? ஒன்றுமே இருக்காது. உன்மேல் பழி போடவும் எதுவும் இருக்காது. அதனால் தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே.
உன்னை சார்ந்து ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷமான காலம் இது. அந்த வயதில் அதை அனுபவிக்க வேண்டும். அப்படி நீ அனுபவிக்கும் பொழுது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நீ கவலைப்படும்படி ஏதாவது நடந்தால் ஓடி வந்து இந்த வாராகியிடம் சொல். நிச்சயமாக காப்பாற்றுவேன். வாராகி உறங்கும் நேரத்தில் கூட உன்மேல் கண் வைத்துதான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன். கவலையே படாதே. அதனால் நிம்மதியாக இரு. நீ நிம்மதியாக இருப்பதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உதவி செய்வாள். உன்னுடைய கரமானது இந்த வாராகி மேல் பட்டுக்கொண்டேதான் இருக்கும். நான் அதை பற்றி கொண்டேதான் இருப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான காலத்தின் போது உனக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். கவலைப்படாதே. உன்னை பேசியவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு உன் வேலையை பார்த்து கொண்டு இரு. நீ என்னவோ அவமானம் என்று நினைக்கிறாய், அதற்கு கிடையாது. அவர்களுக்கு நடக்கப் போகும் முன் உதாரணம் என்று நீ நினைத்துக்கொள். உன்னை இன்று பழி வாங்கினால் நாளை அவர்களை பழிவாங்க ஆட்கள் காத்திருக்கின்றன. அதை நீ மறந்து விடாதே. அப்பொழுது நீ வேடிக்கை பார்த்து கொண்டு வேலையை பார்த்து கொண்டு இருப்பதற்கு பழகிக்கொள். இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்திற்குள் போய் மாட்டிக்கொள்ளாதே. உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் இந்த வாராகி பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக வரும். கவலைப்பட்டு உடம்பை கெடுத்து கொள்ளாதே. நீ நலமுடன் வாழ இந்த வாராகி வாழ்த்துவேன். ஆசீர்வாதம், இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே உண்டு. அதை நீ மறந்துவிடாதே. இந்த வாராகி அன்போடு உன்னை வாழ வைப்பேன். நிச்சயமாக உன்னை காத்து நிற்பேன். கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிட விடமாட்டேன். இந்த வாராகியின் அன்பு பாத்திரத்திற்கு உரியவள் நீ. உன்னை ஜொலிக்க வைத்து பார்ப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. தேவையில்லாத பதட்டமும் தேவையில்லாத கவலையும் உனக்கு தேவையே கிடையாது. நிச்சயமாக வளமோடு வாழ்வாய். அந்த வாழ்க்கையானது மிகவும் அழகாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் அதை நினைத்து தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு தவிக்காதே. புரிந்து கொள். ஒருவரை புரிந்து கொள்வதற்காக கூட இருக்கலாம் இந்த அவமானம். நீ புரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? அதற்காக இறைவன் கொடுத்த தண்டனையாக கூட நினைத்து கொள்ளலாம். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று நீ புரிந்து கொள்வதற்கான அடையாளமாகவே அது இருக்கலாம். அப்படி எடுத்துக்கொள். உனக்கு யார் கெட்டவர் என்று அடையாளம் காட்டுவதற்காக தான் அவர்கள் மூலம் உனக்கு அவமானம் வந்தது என்று தெரிந்து கொள். அவர்கள் மட்டும் உன்னை அவமானப்படுத்தவில்லை என்றால் நீ தேவையில்லாமல் அவர்களுக்கு நல்லவர் பட்டம் கொடுத்து கொண்டிருப்பாய். அதை விட்டுவிடு. அதற்காக தான் இன்று இறைவன் அதை காட்டியிருக்கிறான். இந்த வாராகி இறைவன் மூலமாக உனக்கு அனைத்தையுமே செய்வான். நிச்சயமாக நீ புரிந்து கொள். வாராகியின் உதவி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்க இந்த வாராகி முழு உதவியும் உனக்கு செய்ய காத்திருக்கிறேன். கவலைப்பட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் போகாதே. நான் திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு நீ பட்ட அந்த அவமானங்கள் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் செய்ததுதான்.
அதை நீ புரிந்து கொள். இனிமேலாவது சுதாரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க கற்றுக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். உன்னை மற்றவர் முன்பு தலை நிமிர வைத்து வாழ வைக்க காத்திருக்கிறேன் இந்த வாராகி. நிச்சயமாக இந்த வாராகி நல்லதுதான் செய்வாள். கவலைப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக்கொள்ளாதே. நீ பட்ட அவமானங்களை திரும்ப திரும்ப மனதுக்குள் வைத்து புழுங்கி போகாதே. அந்த புழுக்கத்திலிருந்து வெளியில் வா. உன்னை காப்பாற்ற இந்த வாராகி நிச்சயமாக காத்திருப்பேன். நீ ஒரு உயிர். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த உயிரை மதிக்கக்கூட தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை நினைத்து நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக பத்திரமாகவும் உன்னை வாழ வைத்து காப்பதுதான் இந்த வாராகியின் கடமை. என் கடமையிலிருந்து என்றுமே நான் விலக மாட்டேன். அது உனக்கு தெரியும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமைய இந்த வாராகி கை கொடுத்து காப்பாற்றுவேன். நீ எதற்காகவும் புலம்பி தவிக்காதே. தேவையில்லாத சிந்தனைக்குள் செல்லாதே. அவமானப்பட்டது அவமானப்பட்டது என்று உன்னை நீயே குழப்பிக்கொள்ளாதே. அவர்கள் படப்போகும் அவமானத்திற்கு உன்னை அவமானப்படுத்தி பார்த்து விட்டார்கள். அவ்வளவுதான். அதற்கு முன்னால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்பொழுது சிறிது சிறிதாக புரிய ஆரம்பிக்கும். உன் நிலை உயர உயர அவர்களுடைய நிலை தாழ தாழ நிச்சயமாக உன்னை புரிந்து கொள்வார்கள். உன்னை அவமானப்படுத்துவது மட்டுமே அவர்களுடைய குறிக்கோளாக இருந்திருக்கும் பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக ஒரு இடத்தில் பெரிதாக அவமானப்படுவார்கள். அதை நீ மறந்துவிட வேண்டாம். உனக்கான காலமும் நேரமும் வரும்பொழுது அதை சந்திக்க நீயும் தயாராக இரு. உனக்கான அந்த காட்சியை நான் கண்முன்னே கொண்டு வருவேன். அந்த காட்சி நீயும் காண்பாய். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இது சிறிது காலமா நிறைய காலமா அப்படியெல்லாம் இல்லை. ஒரு காலத்தில் எப்பொழுதோ நான் அதை உன் கண்முன்னே காட்டுவேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உன் வாழ்க்கைக்கு இந்த வாராகி நிச்சயமாக உதவி செய்வேன். ஜெய் வாராகி.